கடையிலிருந்து பொருட்கள் வாங்கி வந்த பையை தன் கையில் வாங்கிய கமலா நகராமல் அப்படியே நின்றாள். வேறு எதுவும் வேண்டுமா என்று மதன் கேட்டதற்கு, நம்ம பையனும் மருமகளும் ஹனிமூன் முடிந்து வருகிறார்கள், அவர்கள் தங்க ரூம் வேண்டாமா? நம்ம வீட்டில் இருக்கும் ஒரே ஒரு அந்த எக்ஸ்ட்ரா அறையிலும் உங்கள் அம்மா தங்கியிருக்கிறார்கள், அவர்களை முன் அறைக்கு வந்துவிடும்படியாக சொல்லிவிடுங்கள் என்றாள். அவளுக்கு என்ன பதில் சொல்வது என்று எண்ணிக்கொண்டிருந்த கணவனை பார்த்து, சரி நானே சொல்லிவிடுகிறேன் என்றாள் கமலா. அவள் போய் அம்மாவிடம் பேசினால் எப்படி பேசுவாள் என்பது மதனுக்கு தெரியும். எனவே வேண்டாம், நானே சொல்லுகிறேன் என்றான். மதனுக்கு திருமணமாகி 5 ஆண்டுகள் வரை தந்தையும் அவனோடுதான் இருந்தார். இந்த வீடு அவன் பெற்றோர் அவர்களுக்காக கட்டிய வீடுதான். அவன் கல்லூரி செல்லும் முன் வரை இப்பொழுது அவன் அம்மா தங்கியிருக்கும் அறையில்தான் அவன் தங்கியிருந்தான். கமலா சமையல் அறையின் உள்ளே சென்றவுடன் மதன் மெதுவாக அம்மாவின் அறைக்குள் நுழைந்தான். சற்று பதட்டத்துடன், அம்மா, போன வாரம் திருமணமான உன் பேரனுக்கு இந்த அறையை கொடுக்கலாம் என்று யோசிக்கின்றோம். நீங்கள் உங்கள் கட்டிலை முன் அறைக்கு கொண்டு வந்துவிட்டால் நல்லது என்றான். இந்த வார்த்தைகளை தன்னுடைய மகன் வாயிலிருந்து எதிர்பாராத தாய் மெதுவாய் கண் கலங்கினாள். என்றாலும் சூழ்நிலையை உணர்ந்து கொண்டு, சரி, பிள்ளைகள் வருமுன் நான் இந்த இடத்தை காலி செய்கிறேன், பிள்ளைகள் எப்போது வருவார்கள் என்று கேட்டாள். இன்னும் 2 நாட்களில் வந்துவிடுவார்கள் என்று பதில் கூறினான் மதன். சரி அம்மா என்று சொல்லி துக்கத்துடனே வெளியே வந்தான். அன்று இரவு முழுவதும் அம்மா தூங்கவில்லை. புரண்டு புரண்டு படுத்துக்கொண்டே இருந்தாள். இதே சிந்தனையில் இருந்ததால் அடுத்த நாளும் யாருடனும் சரியாக பேசவில்லை. இரவு சீக்கிரமே தூங்கப் போய்விட்டாள். மறுநாள் காலை கமலா, பிள்ளைகள் வரும் நேரமாகிவிட்டது, அத்தை எழுந்து பல் தேய்த்ததும் கட்டிலை நாம் முன் அறைக்கு கொண்டு வந்து விடுவோம் என்றாள். மணி 7 ஆகிவிட்டதே, 6 மணிக்கே எழும்பும் அம்மா ஏன் எழும்பவில்லை என்று சொல்லி உள்ளே சென்று பார்த்தபொழுதுதான் அம்மா இரவோடு இரவாக மரித்து போனது தெரிய வந்தது. பதறிப்போனான் மதன். அம்மா, என்னுடைய வார்த்தைகளாலேயே நான் உன்னை கொன்றுவிட்டேனா என்று கதறி கதறி அழுதான். இந்த பூமியில் உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதுதான் கடவுள் கொடுத்த கட்டளை. வயதான உங்கள் பெற்றோருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறீர்களா, மனவேதனையை கொடுக்கிறீர்களா? சிந்தித்து பார்த்து செயல்படுங்கள்.